உம்மை விட்டு எங்கு நான் போக மாட்டேன், உம் அன்பை விட்டு என்றும் நான் செல்ல மாட்டேன்.
கர்த்தருடைய நாம மகிமைப்படுவதாக. இந்த அருமையான பிறந்த நாளை காணக்கூடிய அன்பு மகன் கென்றிக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாட்களிலும் உங்கள் மத்தியில தேவ வார்த்தைகளை கொடுக்கும்படியாக கர்த்தர் கொடுத்திருக்கிற இந்த பெரிதான கிருபைக்காகவும் தேவனுக்கு அதிகமாகவும் நன்றி செலுத்துகிறேன். அல்லேலூயா. நமக்கு வேதம் தெளிவாக சொல்லுகிறது, உன் வழி, ஒருவனுடைய வழி கர்த்தருக்கு பிரியமாக இருந்தால் அவனுடைய சத்துருக்களும் அவனை சிநேகிக்கும். ஒருவனுடைய வழி கர்த்தருக்கு பிரியமாக இருந்தால் சத்துருக்களும் அவனை சிநேகிக்கப்படும் என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. இப்ப நம்ம எல்லாருடைய வழியும் கடவுளுக்கு பிரியமாக இருக்கணும். எல்லாருடைய வழி யாருக்கு பிரியமா இருக்கணும்? கடவுளுக்கு பிரியமாக இருக்க வேண்டும். அப்ப கடவுளுக்கு பிரியமான வழி இருந்தாதான் நம்மளால என்ன பண்ண, நம்ம கிட்ட சண்டை போடுறவங்க கிட்ட கூட நம்மளால என்ன பண்ண முடியும்? நேசிக்க முடியும் இல்லையா? கிளாஸ்ல எத்தனை பேர் நீங்க ஒதுக்கி வச்சிருப்பீங்க? ஆஹ் பள்ளிக்கூடத்துல ஒரு ஐம்பது பேர் இருப்பாங்களா உங்க கிளாஸ்ல? ஆஹ் நாற்பது பேர்த்த எத்தனை பேர்த்த பேசுவீங்க? ஆஹ் ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர்த்த நல்லா பேசுவீங்க இல்லையா? சில பேர் என்ன பண்ணாங்க, ஆஹ் நாற்பது பேர்த்த பேசுவீங்களா? நல்லா குட், வெரி குட், நல்ல பிள்ளைங்க. ஆமே. அப்போ பிள்ளைகளாக நம்ம என்ன பண்ணணும்னா, யாருக்கிட்ட என்ன பண்ணக்கூடாதுங்க, ஒரு ஃப்ரெண்டுனால இன்னொரு ஃப்ரெண்டு கிட்ட பேசாம நம்ம இருக்கக்கூடாது, ஒதுக்கி வைக்க கூடாது. கரெக்டா சொல்லுது பிள்ளை, ஒதுக்கி வைக்க கூடாது. ஏன் ஒதுக்கி வைக்க கூடாதுன்னா, கடவுள் நம்ம யாரையும் என்ன பண்ணல, ஒதுக்கி வைக்கல. அவர் நம்ம எல்லாரையும் என்ன பண்றாரு, ஆண்டவர் நேசிக்கிறார் இல்லையா? நம்ம எல்லாரும் கேட்கும் போது என்ன பண்றாரு, நல்ல அறிவை கொடுக்கிறாரு, ஞானத்தை கொடுக்கிறாரு, நல்ல காரியத்தை செய்யறாரு இல்லையா? அதே போல நம்ம எல்லாரும் என்ன பண்ணோம், கடவுளுக்கு எந்த அளவுக்கு கீழ்ப்படுகிறோமோ அதே போல யாருக்கு கீழ்ப்படினா தாய் தகப்பனுக்கும் கீழ்ப்படியணும். அப்படி நீங்க கீழ்ப்படிஞ்சாதான் உங்களுக்கு என்ன கிடைக்கும், கல்வி, அறிவு, ஞானம் கிடைக்கும் இல்லையா? எதிர்த்து பேச கூடாது, எதிர்த்து எதிர்த்து பேசினா நமக்கு என்ன கிடைக்கும்?
தண்டனை.
அடி கிடைக்கும். யாருக்கிட்ட அடி கிடைக்கும்?
கடவுள்
அம்மா அப்பா கிட்ட அடி கிடைக்கும் இல்லையா?
கடவுள்
அம்மா அப்பா நம்மள என்ன பண்ணுவாங்க? கையால் அடிப்பாங்க, கரண்டியால் அடிப்பாங்க, கன்னத்தை கிள்ளுவாங்க இல்லையா? இருக்கிற பாத்திரத்தை தூக்கி மேல அடிப்பாங்க இல்லையா?
அடிப்பாங்க
அப்போ அம்மாவுடைய வேலை என்ன? கீழ்ப்படியலைன்னா அடிக்கிற வேலை.
அடிக்க
அதே போல கடவுளுடைய வேலை என்னன்னா, நீ கீழ்ப்படியலைன்னா உன்னை என்ன பண்ணாருங்க?
தண்டனை.
ஞானமற்றவனாக மாத்திருவார். எப்படி மாத்திருவாரு?
ஞான
ஞான அறிவில்லாதபடி ஆயிடுவோம். அப்ப நம்ம என்ன பண்ணோம்? தாய் தகப்பனுக்கு என்ன பண்ணோம்? கீழ்ப்படிந்து நடக்கணும். அப்போ ஒரு நண்பர் நம்ம பேசும்போது ஒரு நண்பர் என்ன பண்ணுங்க? அன்பாக நேசிக்கணும். அன்பாக நேசிக்கணும். ஏசப்பா என்னன்னா எல்லாரையும் நேசிச்சார். ஏசப்பா என்ன பண்ணாரு? எல்லாரும் மேல அன்பா இருந்தார். ஏசப்பா எப்படி இருந்தாரு? அன்பா இருந்தாரு. இவன் ஒல்லியா இருக்கிறான் அதனால ஏசப்பா என்கிட்ட பேச மாட்டேன்னு சொல்ல, நான் குண்டா இருக்கிறான் அதனால ஏசப்பா என்கிட்ட பேச மாட்டேன்னு சொல்ல, இவன் ஏழை, இவன் பணக்காரன், இவன் நல்ல ட்ரெஸ் போடுறான், இவங்களுக்கு எல்லாம் வசதி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு யார் பார்க்கல? ஏசப்பா பார்க்கல. நீங்க பாக்குறீங்களா அப்படி? ஆஹ் என் ஃப்ரெண்டு நல்ல ட்ரெஸ் போட்டு வந்தா பணக்கார ஃப்ரெண்டு, இவன் நம்ம கிட்ட பேச மாட்டான்னு சொல்லிட்டு ஒதுங்குறீங்களா? இல்ல அவங்க உங்களை ஒதுக்குறாங்களா? இல்லையா? அப்போ காடு பிள்ளைகள் எப்படி இருக்குன்னா, அவன் பணக்காரன் ஏழைன்னு கிடையாது. உங்களுடைய அன்பு எப்படி இருக்குன்னா எல்லாரையும் நேசிக்கிற அன்பா இருக்கணும். ஏன்னா பெரியவங்ககிட்ட இருக்காது. யார்கிட்ட இருக்காது? பெரியவங்ககிட்ட இருக்காது. காரணம் அவங்களுக்கு ஒரு இனப்பிரியாத ஒரு மேட்டுமை வந்துடும். ஆஹ் அவங்கள அறியாம என்ன பண்ண ஒரு மேட்டுமை வந்துடும். உங்களுக்கு என்ன இருக்காது? அந்த மேட்டுமை இருக்காது. திடீர்னு ஒரு நாளைக்கு ஓடி வந்து டே சாரிடா அப்படின்னு சொன்னா என்ன பண்ணுங்க? சாரி சொல்லிட்டு என்ன பண்ணி கட்டி பிடிச்சி உடனே போயிட்டு ஆளுக்கு ஒரு சாக்லேட் வாங்கி சாப்பிட்டுருங்க. ஆனா இந்த பெரியவங்க என்ன பண்ண மாட்டாங்க? ஆஹ் பெரியவங்க என்ன பண்ண மாட்டாங்க? சாரியே கேட்க மாட்டாங்க. என்ன கேட்க மாட்டாங்க? சாரியாது பூரியாது. ஆஹ் நாங்க அப்படியே தான் இருப்போம். எப்படியா இருப்போம்? அவங்க அப்ப நீங்க அவங்கள பார்த்தா எப்படி ஆயிடுவீங்க? ஆஹ் கரெக்டா சொன்னா. அவங்கள பார்த்தா அவங்கள போல நம்ம எப்படி ஆயிடும்? அந்த குணம் நமக்கு வந்துடும். நமக்கு என்ன வரக்கூடாது? நம்ம குழந்தைகளா இருக்கும்போது நம்ம குழந்தைகளுடைய குணத்தோடு என்ன பண்ணுங்க? வளரணும். உங்களுக்குன்னு ஒரு வளர்ச்சி வரும்போது நீங்க கொஞ்சம் பெரிய ஆளாகும் போது உங்களுக்கு ஒரு ஞானம் அறிவு கிடைக்கும் இல்லையா? அப்ப அந்த ஞான அறிவு கிடைக்கும் போது நீங்க என்ன பண்ணுறீங்க? அப்ப கூட பெரியவனானா கூட உங்களை மாதிரிலாம் இருக்கக்கூடாது. யார போல? ஆஹ் ஆஹ் பெரியவங்க எப்படி இருக்கணும்? நம்மளை போல இருக்கணும்னு சொல்லுங்க. நம்ம பெரியவங்களை போல போயிடக்கூடாது. அதான் ஏசப்பா சொல்லி இருக்கிறார், எவன் ஒருவன் சிறு பிள்ளையாக மாறுகிறானோ அவனுக்கு தான் எங்க இடமா? பரலோகத்துல இடமா. ஏன்னா குழந்தைக்கு தான் என்ன தெரியாதான்? யாரையும் வஞ்சிக்காது, யாரையும் என்ன பண்ணாது, இது பண்ணாது. ஒரு உங்களை போல ஒரு சின்ன பிள்ளைங்க, மூணு பிள்ளைங்க, ஒரு மூணு பிள்ளைங்க ஃப்ரெண்டு, ஏதோ ஒரு பிரச்சனை, யாரோ ஒரு பொண்ணு என்ன வச்சு அந்த பொண்ணை அடிச்சிருச்சு. அதுக்கு காரணம் என்ன? இந்த ரெண்டு பொண்ணு தான் அடிச்சிருச்சு. அவ இருந்தா இல்லையா, ரெண்டு பொண்ணு தான் அடிச்சிச்சு. ரொம்ப நாள் பேசல அந்த பிள்ளை யாருக்கிட்ட?
அது சின்ன பிள்ளைக்கு அவ்வளவு வைராக்கியம் பேச மாட்டேங்குச்சு ரெண்டு பேர்கிட்ட. ஆமா, மூணு பேர் நல்ல ஃப்ரெண்டா இருந்தாங்களாம். இப்ப நீங்க மூணு பேர் ஃப்ரெண்டுன்னு வச்சுக்க, நீங்க மூணு பேர் ஃப்ரெண்டு. இப்ப இது இந்த பொண்ணு என்ன பண்ணுச்சு, இந்த பொண்ணை தள்ளி விட்டுருச்சு. அது என்ன நினைச்சுன்னா நீ தள்ளி விட்டுறேன்னு நினைச்சிச்சாரு. அதனால என்ன பண்ணுச்சு, உங்க ரெண்டு பேர்ட்ட பேசல. அந்த சர்ச்சில் வந்து அந்த பிள்ளை அழுது பாருங்க, அவ்வளவு அழுது அழுச்சு. ஆண்டி நாங்க ரொம்ப நாள் பேசல, ஃப்ரெண்ட்ஸா இருந்தோம், என்கிட்ட பேசல. அப்புறம் என்ன பண்ணாங்க, எல்லாரும் லாஸ்ட் நாள் கூப்பிட்டு பேசின பாத்தீங்கன்னா மூணு பேர் அழுது என்ன பண்ணாங்க, ஒப்புராகி கட்டி பிடிச்சாங்க. இப்ப பாத்தீங்கன்னா அந்த மூணு பிள்ளைங்க எப்படி இருக்குது, ஜாலியா இருக்குது அல்ல இல்லையா? அப்ப நம்ம மன்னிச்சுட்டு என்ன பண்ணோம், மன்னிச்சுட்டு அவங்கள ஏற்றுக்கொள்ளணும். அப்போ உங்க வழி கர்த்தருக்குள் பிரியமாக இருந்தா சத்துருக்கள் உங்களை என்ன பண்ணுவாங்கன்னா சிநேகிப்பாங்க. சத்துருக்கள் உங்களை, சத்துருன்னா நம்மளை எதிர்க்கிறவங்க, நம்மளை கோழி முட்டுறவங்க, குறை சொல்றவங்க, நம்மளை காட்டி கொடுக்குற இந்த மாதிரி நிறைய காரியம் இருக்கு இல்லையா? அவங்களாம் நம்மள என்ன பண்ணுவாங்களாம், நேசிப்பாங்களா. நீங்க கரெக்டா இருந்தா என்ன பண்ணுவாங்க கடவுள்? நீங்க கரெக்டா இருந்தா என்ன பண்ண ஏசப்பா உங்களுக்கு எல்லாம் கொடுப்பாரா? கேட்கறதெல்லாம் கிடைக்குமா? ஆஹ் அப்ப நம்ம என்ன பண்ணோம், எல்லாருக்கிட்டையும் எப்படி இருக்கணும், அன்பா இருக்கணும். எல்லாருக்கிட்டையும் அன்பா இருக்கணும். ஒருவேளை நம்ம அப்பா அம்மா கூட ஆஹ் இப்ப நாத்தனார்ட்ட பேசக்கூடாது, அவங்க வீட்டுல பேசக்கூடாதுன்னு சொன்னா கூட என்ன பண்ணக்கூடாது, நீங்க பேசக்கூடாது இருக்கக்கூடாது, பேசணும். ஆஹ் கரெக்டாமே. ஏமா நீங்க எப்படியா போங்கம்மா, எனக்கு அவங்க யாரு, என் ஃப்ரெண்டு. என்ன சொன்னா ஃப்ரெண்டு. நீங்க இப்படி வளர்ந்தாதான் நீங்க எல்லா இடத்துலயும் உங்களுக்கு என்ன இருக்குங்க, நல்ல பெயர் கிடைக்கும் இல்லையா? பெரியவங்க சண்டை எப்படி இருக்கும்? இப்ப தாத்தா கிட்ட யாரா பேச சொல்றாங்களா? அம்மா அப்பா பேசுறீங்களா? ஆஹ் பரவாயில்ல, நல்லா அம்மா உங்களை வளர்த்துருக்குறாங்க, கடவுளுக்கு சோத்திரம் உண்டாங்க இல்லையா? சில பேர் என்ன பண்ணுவாங்க, என் தாத்தா பாட்டி கிட்ட பேசாத, என் அண்ணி கிட்ட பேசாத, என் அத்தை கிட்ட பேசாத இப்படின்னு சொல்லி நமக்கு சொல்லுவாங்க இல்லையா? டேய் அவங்களாம் உன்னை தூக்கவே இல்லடா. என்ன சொல்லுவாங்க? அவங்களாம் உன்னை தூக்கவே இல்லடான்னுவாங்க. ஆமே, அவங்க தூக்கிலாம் உங்களை கொஞ்சிருப்பாங்க. ஏன்னா இவங்களுக்கு அவங்களுக்கு என்ன இருக்காது, ஆஹ் இவங்களுக்கு அவங்களுக்கு என்ன இருக்காது. ஆஹ் கரெக்டா சொல்லிச்சு, ஒத்து வந்திருக்காது. ஆமே பாருப்பா, பிள்ளைங்களுக்கு எவ்வளவு ஞானம் இருக்குதுப்பா. கரெக்டா பிள்ளைங்க டான் டான் பதில் சொல்லுது. என்ன சொல்லுது? ஒத்து வந்திருக்காங்கன்னா என்ன பண்ணுவாங்க, அவங்க சண்டை போட்டுக்கிறாங்க இல்லையா? அப்ப என்ன கேட்டு கேட்கிற அன்பான பிள்ளைகளை நீங்க என்ன பண்ணுவீங்க, குழந்தை குழந்தையாக நம்ம என்ன பண்ணோம் இருக்கணும். உங்களுக்கு உண்டான அறிவு, உங்களுக்கு உண்டான ஞானம், உங்களுக்கு உண்டான என்ன பண்ண வளர்த்துக்கணும். என்ன பண்ணா எல்லாரும் நேசிக்கணும். ஒரு சொந்தக்காரங்க வந்தாங்கன்னா, ஒரு தாத்தா பாட்டி வந்தாங்கன்னா, நம்ம வீட்டுக்கு யாரும் வந்தாலும் என்ன பண்ணோம், வாங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லி என்ன பண்ணும், உட்கார வச்சு அவங்களுக்கு என்ன பண்ணும், தண்ணி எடுத்து கொடுக்கணும் இல்லையா? நம்மளோட எதிரியாக இருந்தா கூட நம்ம வீட்டுக்கு தேடி வந்தா என்ன பண்ணணும், ஆமென். வெறும் தண்ணி மட்டும் கொடுக்க கூடாது, ஜூஸ் மட்டும் கொடுக்க கூடாது, சாப்பாடு போட்டு அனுப்பணும். அப்புறம் அவங்க சொல்லுவாங்க, அவங்க போய் சொல்லுவாங்க, நான் அந்த வீட்டுக்கு போனேன், ஆஹ் என்ன நினைச்ச சேர்க்கவே மாட்டேன்னு நினைச்சேன், ஒருத்தங்க டீ கொடுத்தாங்க, ஒருத்தங்க ஜூஸ் கொடுத்தாங்க, ஒருத்தங்க சாப்பாடு போட்டு அனுப்புனாங்க. எதை போட்டு அனுப்பிச்சாங்க? சாப்பாடு போட்டு அனுப்புனாங்க. அப்ப அப்படிப்பட்ட குணம் என்ன பண்ணுங்க, நமக்குள்ள இருக்கணும். சரிங்களா? ஏன்னா அப்பதான் ஏசப்பாக்கு பிடிக்கும், ஏசப்பாக்கு பிடிக்கும். இல்லையா? அப்போ நம்மள ஒருத்தங்க எதிரியா கூட நீங்க அவங்கள சிரிச்சிட்டுன்னு வச்சுங்க, அவங்க உங்ககிட்ட சண்டைக்கு வர மாட்டாங்க. நீங்க அவங்க மேல கடு கடு கடுன்னு இருந்துச்சா என்ன ஆகும்?
சண்டைக்கு வருவான்.
சண்டைக்கு வருவாங்க. என்ன என்ன ஏன் பார்த்து முறைக்கிற கேட்பாங்களா? நீ சிரிச்சுட்டா என்ன பண்ண? அப்ப கூட கேட்பாங்கல்ல, சிரிச்சா கூட என்ன பைத்தியமா என்ன பார்த்து சிரிக்கிற கேட்பாங்க இல்லையா? அப்ப நம்ம எதை செஞ்சாலும் என்ன பண்ணாங்க? குற்றம் கண்டுபிடிப்பாங்க. யாரு? ஆமா, சின்னவங்க கண்டுபிடிக்க மாட்டாங்க.
பெரிய
ஆஹ் நல்லா சொல்லுங்க, பெரியவங்க.
பெரிய
நீங்க என்ன பண்ண, சிரிச்சுனா அது ஒண்ண பார்த்து சிரிக்கும், நீ கை தூக்குனா அது ஒண்ண பார்த்து கை தூக்கும். ஆனா பெரியவங்க பாரு, கையும் தூக்க மாட்டாங்க, சிரிக்க மாட்டாங்க. இப்படி இருப்பாங்க. எப்படி இருப்பாங்க? இப்படி இருப்பாங்க, டெரரா இருப்பாங்க. நமக்கு பார்த்தாலே பயம் வந்துடும் இல்லையா? ஐயோ என்னம்மா அவன் மூஞ்சி இப்படி இருக்குதே, ஆஹ் நல்லா பாருங்க, இஞ்சி தோற இஞ்சி இன்னும் குரங்கு மாதிரி இருக்கும்ல, குரங்கு முகம் எப்படி இருக்கும்? குரங்கு கிட்ட நீங்க ஆகாரம் கொடுக்கலாம் எப்படி இருக்கும்? ஆஹ் சொல்லிட்டு என்ன பண்ணுவோம், நம்ம கையில புடுங்கும் இல்லையா? அது போல பெரியவங்க என்ன பண்ணுவாங்க, சில நேரம் நல்ல தாய் தகப்பன் இருக்காங்க, நல்ல பெற்றோர்களா இருக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் நல்ல தாய் தகப்பன் நல்ல பெற்றோர்களை கொடுத்திருக்கிறாங்க இல்லையா? அப்போ பெற்றோர்கள் என்ன பண்ணணும், நம்ம பிள்ளைகளுக்கு நல்லொழுக்கத்தையும் நல்ல அறிவும் சொல்லிக் கொடுக்கணும் இல்லையா? எல்லாருக்கிட்ட என்ன பண்ணணும், அன்பா இருக்கணும், எல்லாத்தையும் நேசிக்கணும். அப்படி உங்களுக்கு வளர்த்தாதான் என்ன பண்ண முடியும், நீங்க மத்தவங்ககிட்ட உங்ககிட்ட அன்பு காட்ட முடியும். இல்லைன்னா யாராவது ஒருத்தர் பிரச்சனை வந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க, ஓடி வந்து அம்மா கிட்ட சொல்லுவீங்க. சின்ன சின்ன பிரச்சனை யாருக்கிட்ட வந்து சொல்லுவீங்க? அம்மா கிட்ட சொல்லுவீங்க. அதே நீங்க நல்ல அன்பு காட்டினா, ஏன்டா என்ன ஏன்டா என்ன வெறுக்கிற, ஏன்டா என்கிட்ட பேசல அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவோம், பேசி அவங்ககிட்ட நம்ம சமாதானமா மாறினோம். எப்படி மாறினோம்? நம்ம ஏசப்பா யாரு? சமாதானத்தின் தேவன். வேற யாரு?
சமாதானம்
சமாதானத்தின் தேவன். அப்ப நம்ம எப்படி இருக்கணும்?
சமாதானம்
சமாதானமாக இருக்கணும். இருப்பீங்களா? அப்ப நீங்க யார் பேச்சு கேட்கணும்? ஏசப்பா பேச்சு கேட்கணும், அம்மா அப்பா பேச்சு கேட்கணும்.
அம்மா
எந்த பேச்சு கேட்கணும்? அம்மா அப்பா பேச்சு கூட ஆஹ் நல்ல பேச்சை கேட்கணும்.
நல்ல
ஆஹ் அங்க பேசக்கூடாது, நம்ம சொல்ற பேச்சை கேட்கணும். அதை பேசக்கூடாதுன்னு இடத்துல பேசக்கூடாம இருக்கணுமா? ஸ்வீட்டுக்கு இந்த பொண்ணுகிட்ட பேச அம்மா சொன்னாங்க என்ன பண்ற? ஆஹ் அதுதான் அம்மா எதை சொல்றாங்களோ அதை நம்ம என்ன பண்ணோம், செய்யக்கூடாது செய்யலாம். ஆனா இது செய்யலாம். இது உன் ஃப்ரெண்டு, உன் ஃப்ரெண்டு எப்படி பழகணும் உங்க அம்மாக்கு தெரியாது, தெரியுமா? உனக்கு தான் தெரியும் இல்லையா? அப்போ நீ தான் என்ன பண்ண, அந்த ஃப்ரெண்டை ஏற்றுக்கொள்ள முடியும் இல்லையா? அப்போ பெரியவங்க சொல்றது என்ன பண்ண, இவங்களை மதிச்சு நடங்க, இவங்களுக்கு கீழ்ப்படிங்க, ஒழுங்கா படிங்க. இதுக்கெல்லாம் நம்ம என்ன பண்ண, பெற்றோர்கிட்ட கேட்டு நம்ம அது கீழ்ப்படியலாம். உன் நண்பருக்குள்ள ஏதாவது ஒரு சண்டை விஷயமா இந்த சண்டை போடுது, அதை கூட போய் பெற்றோர்கிட்ட போய் சொன்னா என்ன பண்ணாங்க, அவங்க கூப்பிட்டு விசாரிச்சு என்ன பண்ணாங்க, ஏன்டா சண்டை போடுறது? சேர்த்து வைக்கிற பெற்றோரா இருந்துச்சுன்னா சொல்லணும், சேர்த்து வைக்காத பெற்றோரா இருந்தா என்ன பண்ணணும், சொல்லக்கூடாது. ஏன் தெரியுமா? உங்களை இன்னும் பிரிச்சுருவாங்க. உங்களை என்ன பண்றாங்க, பிரிச்சுருவாங்க. நம்ம சேர்த்து வைக்கிற பெற்றோர்கிட்ட சொன்னா என்ன பண்ணுவாங்க, ரெண்டு பேரை கூப்பிட்டு என்ன பண்ணுவாங்க, கை கொடுத்து ஆளுக்கு ஒரு சாக்லேட் வாங்கி கொடுப்பாங்க. என்ன சாக்லேட்டுமா? ஒரு ரூபாய் சாக்லேட். அது கூட பாரு, அஞ்சு ரூபா சாக்லேட், பத்து ரூபா சாக்லேட், ஒரு ரூபா சாக்லேட் தான் வாங்கி கொடுப்பாங்களா அம்மாப்பா? ஆமா, சேர்த்து வச்சாலும் ஒரு ரூபா சாக்லேட் தான் வாங்கி கொடுக்குறாங்க இல்லையா? அப்போ எல்லா பிள்ளைகளும் கடவுள் ஐசா பண்ண பண்ணாம எல்லா குழந்தைகளை கூப்பிட்டு உட்கார வச்சுட்டு என்ன பண்ணுவாருன்னா, அவரு சொல்லிக்கிட்டு இருப்பாரு, எல்லா பிள்ளைங்கிட்ட சொல்லுவாரு. நீங்க என்ன பண்ண, பைபிள்ல நிறைய இடத்துல என்ன சொல்லுதுன்னா, கர்த்தருக்கு பயப்படுகிற பயமே உங்களுக்கு அறிவும் ஞானத்தையும் கொடுக்குமா. அதுக்கப்புறம் தாய் தகப்பன் கீழ்ப்படிந்து நடக்கிற பிள்ளைகளுக்கு இன்னும் வேத அறிவை கர்த்தர் என்ன பண்ணாருங்க, நிறைய நமக்கு கொடுப்பாரு. நமக்கு வியாதி வந்துச்சு, ஃப்ரெண்டுகளுக்கு ஒரு பலவீனம் வந்துச்சுன்னா நீங்க என்ன பண்ணணும், ஃப்ரெண்டுக்காக என்ன பண்ணணும், ஜெபிக்கணும். ஒருவேளை உன் ஃப்ரெண்டு ஒருத்தன் சரியா படிக்கலைன்னா நீங்க என்ன பண்ணணும், சொல்லி கொடுக்கணும் இல்லையா? ஏன் நீ படிக்க தெரியல படிக்க தெரியலன்னு சொல்லக்கூடாது. ஒருத்தனுக்கு விளையாட தெரியலனா கூட என்ன பண்ணணும், டே வாடா நான் கூட கத்தாரண்டா, பால் போடுறேன்டா, நீ அட்ரா பேட் ஆடுறா அப்படின்னு என்ன பண்ணும், ஊக்கப்படுத்தணும். அதான் ஃப்ரெண்டு. அதான் ஃப்ரெண்டுடைய வேலை என்ன, தெரியாதவனுக்கும் கூட சேர்த்து என்ன பண்ணும், எனக்கு தான் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணக்கூடாது, மேதையா இருக்கக்கூடாது. அவர் ஒரு நாள் என்ன பண்ண, கீழே தள்ளுறாரு கடவுள். கடவுள் நமக்கு கொடுக்கக்கூடிய ஞானம் என்ன பண்ணா எல்லாரோட கூட ஷேர் பண்ணி பகிர்ந்து செயல்படணும். சரியா? இப்போ ஒருத்தங்க இப்ப இப்ப நீங்க கிரிக்கெட் போட்டீங்க இல்லையா, யார் ஃபர்ஸ்ட் போலிங் அவனா, செகண்ட் போலிங் இவனா, மூணாவது போலிங் இவனா, அவனா அம்பையரா, இந்த மாதிரி சப்ஜெக்டா ஜோக்கர் ரெண்டு பக்கம் ஆடுவாங்களாம். எத்தனை பக்கம் ஆடுவாங்களா? ரெண்டு பக்கம் ஆடுவாங்களாம். இப்ப அந்த ரெண்டு பக்கம் ஏன் அதை வச்சிருக்கிறான்? ஏன்னா அதுக்கு சரியா ஆட தெரியாது. என்ன பண்ணா, இங்க இங்க அடிச்சாலும் பால் போகாது, அங்க அடிச்சாலும் பால் போகாது, நமக்கு எல்லாம் அப்படியா? ஆஹ் ஆஹ் எக்ஸ்ட்ரா பிளே. ஏன் இப்ப அவ வந்து உங்க டீமுக்கு அதிகமா அடிச்சா என்ன பண்ணுவீங்க? இந்த டீமுக்கு போய் டெக்கவுட் ஆயிட்டா என்ன சொல்லுவீங்க? ஏய் நீ அவங்க பக்கமா அப்படியா கேட்போம். ஆஹ் அப்போ வந்து கிரிக்கெட்ன்றது விளையாட்டுன்றது அப்படியே எல்லாரும் ஒன்றாக இணைஞ்சு, அதான் பாத்தீங்கன்னா எல்லா கிரிக்கெட்ல பாத்தீங்கன்னா பதினோரு பேர் இருப்பாங்க. எத்தனை பேர் இருப்பாங்க?
பதினோரு பேரும் உண்மையா விளையாடினாதான் ஜெயிக்க முடியும் இல்லையா? அங்க ஈகோ பார்த்தாங்கன்னா என்ன பண்ணாது, இவன் நல்லா பேட் விளையாடலாம், இவன் நல்லா ஃபீல்டு பண்ண, அவன் பார்த்து பண்ண நினைக்கக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு நம்ம எல்லாரும் என்ன பண்ணுங்க, பங்கு பெறணும். அது போல நட்பு. ஒருத்தன் நல்லா படிக்க, நம்ம குரூப்ல யாராவது ஒருத்தர் நல்லா படிக்காம இருக்கிறாங்கன்னா நம்ம என்ன பண்ண, அவனுக்கு உட்கார வச்சு என்ன பண்ணோம், என்னடா டவுட், ஏன்டா இவ்வளவு மார்க் கம்மியா இருக்கிற சொல்லு, நாங்க என்ன பண்றோம், சேர்ந்து நம்ம சொல்லி கொடுத்து படிக்கணும். எப்படி படிக்கணும்?
சொல்லி கொடுத்து
ஆஹ் படிக்க தெரிஞ்சவங்க என்ன பண்ணணும், சொல்லி கொடுக்கணும். விளையாட்டு தெரிஞ்சவங்க விளையாட்டை கற்றுக் கொடுக்கணும். இப்படி நீங்க நட்பா இருந்தீங்கன்னு வச்சுங்க, உங்க கிளாஸ்லயே உங்க மிஸ் உங்க ஹெட் மாஸ்டர் எல்லாம் பார்த்து என்ன பண்ணாங்க, இந்த பசங்களை போல இருக்குன்னு சொல்லிட்டு உங்களை பார்த்து என்ன பண்ணாங்க, பல கிளாஸ்ல எல்லாரும் மாறுவாங்க. யாரை பார்த்து? உங்களை பார்த்து. இப்ப எல்லாம் ஆளுக்கு ஒரு தனித்தனி செக்ஷன் தானே, ஆனா ஒன்னா சேர்ந்து இருக்கிறீங்க இல்லையா? ஆஹ் A group, C group, D group, ஆனா பள்ளிக்கூடம் ஒரே பள்ளிக்கூடம் இல்லையா? ஆஹ் ஒரே பள்ளிக்கூடம். அந்த பள்ளிக்கூடத்து பேரு காப்பாத்துறீங்க இல்லையா? அப்ப எல்லாரும் என்ன பண்றோம், ஒன்னா சேர்ந்து என்ன பண்றோம், நம்ம இது பண்றோம். அது போலதான் தேவனுடைய பிள்ளைகள் எல்லா விதத்திலும் நம்ம எப்படி இருக்கணுங்க, நல்ல காரியங்கள், நல்ல இது காரியங்கள் நாம செய்யணும். சரிங்களா? யாருக்கு எது தெரியல நீங்க என்ன பண்ணணும், கற்றுக் கொடுக்கணும். அதை என்ன பண்ணணும், படிக்க வைக்கணும். அது போல பெற்றோர்களாக நீங்க உங்க பிள்ளைகளுக்கு என்ன பண்ணணும், நல்லதை விதைக்கணும். உங்க பிள்ளைகளுக்கு என்ன பண்ணுங்க, நல்லதை விதைக்கணும். ஆமென். நம்ம யாரையும் என்ன பண்ண, பிள்ளைகளுக்கு எப்பயுமே நம்ம நஞ்சுகளை விதைக்காதீங்க. அவங்க செய்த தவறை நம்ம செய்யக்கூடாது. நமக்கு யாரோ ஒருத்தவங்க செஞ்சிட்டாங்க, என் மாமனார் செஞ்சிட்டாங்க, எங்க மாமியார் செஞ்சிட்டாங்க, என் நாத்தனார் செஞ்சிட்டாங்க, அது போல நான் செய்வேன்ட்டு உங்க பிள்ளைகளுக்கு என்ன பண்ணாதீங்க, விதைக்காதீங்க. அல்லையா? இந்த வரக்கூடிய தலைமுறை ஏன்னா இப்பயுமே உறவு போயிடுச்சு, இப்பெல்லாம் நிறைய உறவு தள்ளி நிக்குது. எங்க அப்பா இருக்கிறாங்க, எங்க அம்மா இருக்கிறாங்க, எங்க அண்ணா இருக்காங்க, எங்க அக்கா இருக்காங்க. அந்த காலத்துல பாத்தீங்கன்னா ஒரே வீடு, ஒரே கூட்டு குடும்பமாக இருந்தாங்க. தெரியுமா உங்களுக்கு எல்லாம்? தெரியாது. மாமா மாமனார் அத்தை கித்தெல்லாம் எல்லாம் ஒரே வீட்டுல இருப்பாங்க. வீட்டுல பாத்தீங்கன்னா ஒரே சமையல் நடக்கும். நைட்டு ஆறு மணி எட்டு மணி ஆச்சுன்னா அப்படி தட்டு போட்டு உட்கார்ந்து சாப்பிடுவாங்க பாரு. ஆஹ் அப்படிலாம் இருந்தாங்க. இப்ப யார் வீட்டுல வந்து தட்டு இல்ல, உடனே போறோம், கையில பேக்கை பிடிச்சிக்கிட்டு ஒரு ஃப்ரைட் ரைஸோ ஒரு சிக்கன் ரைஸோ வாங்கிட்டு என்ன பண்றோம், வந்து வீட்டுல உட்காந்து சாப்பிடுறோம். சமைக்கிறதே போயிடுச்சு. அன்னைக்கு சமைச்சு மட்டும் தான் சாப்பிட்டாங்க. அன்னைக்கு சமைச்சு மட்டும் சாப்பிட்ட காலங்கள். அப்போ உங்க காலம் இப்படி வந்துருச்சு. அதுக்கப்புறம் நீங்க வளர்ந்து அதுக்கப்புறம் உங்க காலத்துல பாத்தீங்கன்னா உங்க அம்மா அப்பாவை அந்த பிள்ளைக்கு யாருக்குமே தெரியாம போயிடும். யாருக்கு தெரியாம போயிடும்? நீங்க இன்னைக்கு விதைக்கிற விதைகள். அதனால பிள்ளைகளுக்கு என்ன பண்ணுங்க, உங்க பிரச்சனைகளோ உங்க போராட்டத்தையும் பிள்ளைக்கு மேல என்ன பண்ணாதீங்க, இந்த காலத்துல திணிக்காதீங்க. பிள்ளைகளை பிள்ளைகளாக விடுங்க, படிக்க வைங்க, நல்லா ஜெபிக்க வைங்க. அதுக்குண்ட திறமைகள் என்ன, அதுக்குண்டான அறிவு என்ன, அதுக்குண்டான ஞானத்தை என்ன பண்ணுங்க, அதை பிள்ளைகளுக்கு என்ன பண்ணுங்க, புஷ் பண்ணி உயர்த்த பாருங்க. இல்லையா? அவங்க மற்ற யாரை குறித்து உங்க பிள்ளைகிட்ட எப்போ சொல்ல, ஒருத்தருக்கு நீங்க பேசும்போது கூட உங்க பிள்ளைகளை வச்சு என்ன பண்ணாதீங்க, பேசாதீங்க. அது பெரிய தவறான காரியம். உங்க வீட்டுக்குள்ள ஒரு சண்டை வந்தா கூட பிள்ளைக்கு முன்னாடி என்ன பண்ணாதீங்க, சண்டை போடாதீங்க. இல்லையா? நாளைக்கு அந்த பிள்ளைக்கு என்ன ஆயிடும், அதுவே ஒரு பெரிய இதாயிடும். எங்க அம்மா அப்பா எப்ப பார்த்தாலும் சண்டை போடுவாங்க, ஆஹ் கரெக்டா சொல்றான், சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க இல்லையா? அப்ப என்ன பண்ணோம், நம்ம விதைக்கிற எல்லாம் இப்ப முன்ன மாதிரி கிடையாது. இப்பதான் ஒ- ஒரு வயசுலயே மொபைல்ல வந்துருது இல்ல, அது மொபைலை காமிச்சா டேய் டேய் பாடுறா பாடுறா சாப்பிடுது. அடுத்ததான் என்ன பண்ண போறாங்க தெரியுமா, கடவுளு வயிற்றுல மொபைல் வச்சு அனுப்பிச்சிடாரு. பிறக்கிற குழந்தை என்ன பண்ணும், மொபைலோட சேர்ந்து பிறக்க போகுது. ஏன்னா வ- என்ன பண்ணா ஒண்ணுக்கு ரெண்டு இல்லையா, கர்ப்பத்தோடு சேர்த்து மொபைல் ஃப்ரீ. எப்படிதான் இனிமேட்டு வரப்போகுது. அது கையிலே புடிச்சிட்டு என்ன பண்ண போகுது, மொபைலோட வரப்போகுது. அம்மா யாரை கொஞ்சம் போறாங்க, மொபைலை கொஞ்சம் போறாங்களா குழந்தை கொஞ்சம் போறாங்கன்னு தெரியாது. அதனால நம்முடைய பிள்ளைகளுக்கு என்ன பண்ணுங்க, நல்ல காரியத்தை நல்லதை விதைங்க, நல்லதை சொல்லுங்க, நல்ல காரியத்தை செய்து கொடுங்க. சரிங்களா? அதனால நீங்க பெரியவங்களாக என்ன பண்ணுங்க, பிள்ளைகளுக்கு நல்லதை விதைங்க, நல்லதை சொல்லுங்க. நீங்க என்ன பண்ணும், கடவுளுக்கு கீழ்ப்படியணும், தாய் தகப்பன் கீழ்ப்படியணும், டீச்சருக்கு அதிகமா கீழ்ப்படியணும். அவங்க நமக்கு நல்லதுக்கு மட்டும் தான் சொல்லுவாங்க. டீச்சர் என்ன பண்ணுவாங்க, டீச்சர் நமக்கு என்ன பண்ணுவாங்க, நல்லதுக்கு மட்டும் தான் நம்மளை அடிப்பாங்க, எல்லாம் செய்வாங்க. சரிங்களா? ஜெபம் பண்ணலாமா? ஓகே. நீ பேசுறது அங்க கேட்டிருக்கோம். கட் பண்ணிட்டியா? கட் பண்ற. ஆ கட் பண்ற. ஓகே சரி. இதுலதான் கரெக்டா குட்டி கரெக்டா இருப்பான். சார்பு நம்பர் ஒன். ஜெபம் பண்ணலாமா?